அனைவருக்கும் வணக்கம். சாய் சத்குருவாணி 12. ஓம் சாய்ராம். மக்கள் மாயா உலகில் வாழ்கிறார்கள். இந்த நிலை கணத்தில் மாறக்கூடிய மாயையிலிருந்து உருவாக்கப்பட்டதே. இந்த உயிரினங்கள் அனைத்தும் பகடைக்காய்கள் போன்றவை. மாயையின் போக்கில் அவர்கள் இயங்குகிறார்கள். மாயையின் விளைவு பொய்த் தோற்றம். மாயை கூட கடவுளின் அம்சமே. இந்த மாயையில் மயங்கியதால் மக்கள் என்னை உணர முடியாது இருக்கிறார்கள். நீ எப்போதும் என்னை தியானம் செய்து கொண்டிருந்தால் மாயை மறைந்துவிடும். பாசி படர்ந்த ஏரியில் நீர் தெரியாது இருப்பது போல் இந்த மாயை நிறைந்த உலகம் என்னை உணராதபடி உனக்கு திரை போட்டுள்ளது. மாயையின் வடிவம் எப்படி இருக்கும் என்று நீ சிந்திக்கலாம். அது உன் வடிவிலேயே உள்ளது. எனவே உனது தேகத்தை சார்ந்திராதே, உனது இந்திரியங்களை நம்பாதே, புலன் உறுப்புகளிலிருந்து வரக்கூடிய இன்பத்தை விரும்பாதே. அப்படியான பயனற்ற கர்மாக்களில் ஈடுபடும் முன் என்னை தியானி. தேவையற்ற தீய செயல்களை தவிர்ப்பதற்கு நானே உனக்கு கவசம் போல் இருப்பேன். கொசுக்கடியிலிருந்து குழந்தையை காப்பதற்காக தாய் கொசுவலை கட்டுவது போல் நான் பாவ செயல்களிலிருந்து ஒருவரை காப்பாற்றுவேன். என்னை தியானிக்காமல் எனது உதவியை நாடாமல் நீ துயரத்தில் மூழ்கி கிடந்தால் நான் எப்படி உனக்கு உதவ முடியும்? உன் முன்னும் பின்னும் நான் நிழலை போல் இருக்கிறேன். உன் அகக்காட்சியில் என்னை கண்டு கொண்டு இரு. என்னை தியானிக்காமல் எனது உதவியை நாடாமல் நீ துயரத்தில் மூழ்கி கிடந்தால் நான் எப்படி உனக்கு உதவ முடியும்? உன் முன்னும் பின்னும் நான் நிழலை போல் இருக்கிறேன். உன் முன்னும் பின்னும் நான் நிழலை போல் இருக்கிறேன். உன் அகக்காட்சியில் என்னை கண்டு கொண்டு இரு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நாளையும் தொடரும். ஓம் சாய்ராம்.